ஹைட்ராவின் இருசொற் பெயர் என்ன? ஆன்சர் ஹைட்ரா வல்காரிஸ். அமீபாவின் இருசொற் பெயர் என்ன? ஆன்சர் அமீபா புரோட்டியஸ். நாடாப்புழுவின் இருசொற் பெயர் என்ன? ஆன்சர் டீனியா சோலியம். உருளைப்புழுவின் இருசொல் பெயர் என்ன? ஆன்சர் அஸ்காரிஸ் லூப்ரிகாய்ட்ஸ். நத்தையின் இருசொற் பெயர் என்ன? ஆன்சர் பைலா குளோபோசா. கரப்பான்பூச்சியின் இருசொற் பெயர் என்ன? ஆன்சர் பெரிப்ளானெட்டா அமெரிக்கானா. நட்சத்திர மீனின் இருசொற் பெயர் என்ன? ஆன்சர் அஸ்டீரியஸ் ரூபன்ஸ். புலியின் இருசொற் பெயர் என்ன? ஆன்சர் பாந்தரா டைகிரிஸ். நாயின் இருசொற் பெயர் என்ன? ஆன்சர் கேனிஸ் ஃபெமிலியாரிஸ். மனிதனின் இருசொற் பெயர் என்ன? Answer Homo sapiens. Okay viewers, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.